வணிக வளம் அக்கா கடை. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் கண்ணம்மா.
என்னங்க?
கண்மணி.
கண்மணி அக்கா. இன்றைக்கி விலை நிலவரம் காய் கொஞ்சம் சொல்கிறீங்களாங்க்கா? இது எவ்வளோங்க? சவ் சவ் கிலோ இருபத்தஞ்சி தான்.
சௌச்சோ இருபத்தஞ்சி.
நீங்களாம் ஊட்டி தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், எல்லாமே.
பீட்ரூட்டுங்க, கேரட்டுங்க
கேரட்டு கேரட்டு ஐம்பது.
ஐம்பது. குடமிளகா
குடமிளகா ஐம்பது.
ம் இஞ்சி
இது இஞ்சி அறுபது.
இஞ்சி கிலோ அறுபது தான். ஊட்டி உருளைங்க?
உருளை வந்து ஊட்டி உருளை நாற்பது ரூபா. எல்லாம் சாதா உருளை தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஊட்டி
ஊட்டி உருளை நாற்பது, கிலோவே நாற்பது தான். பட்டாணி எவ்வளோங்க?
ஐம்பது.
ஐம்பது.
அறுபது ரூபாங்க.
பீட்ரூட்டு
பீட்ரூட் முப்பது ரூபா.
முப்பது,
கோஸ் இருபத்தஞ்சு.
கிலோ இருபத்தஞ்சி. பீன்ஸ் எவ்வளோங்க?
பீன்ஸ் நாற்பது.
நாற்பது. விலை இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இல்லைங்களா?
ஆ,
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விலை கொஞ்சம் ஏறி இருக்குது, பரவாயில்ல.
எல்லாம் ஒசூர் ஐட்டம் தான் இருக்கும்.
வேறு ஆ இது பூரா பீட்ரூட்டு வந்து எல்லாமே கேரட்டில் இது ஊட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
இல்லைங்க, ஊட்டி போகிறதுனால ஒரு ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா அதிகம்.
எல்லாமே ஊட்டி பொருள் தான் இந்த அக்கா வச்சுருக்காங்க. கடையில் இருக்கிறது எல்லாமே ஊட்டி பொருள் தான். பாருங்கள், இந்த சவுச்சவுலேருந்து கேரட்டு தான் கொஞ்சம் விலை ஏறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
உருளை நாற்பது ரூபா.
மற்றபடி எல்லாமே ஒரே ரேட்டுன்னு தான் இருக்குது. கேரட்டு மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகம், மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. வணிக வளாகம் சேலம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு கிலோ நாற்பது. ஆரஞ்சு எவ்வளோக்கா? கிலோ முப்பது. மாங்காய் நூறு.
நூறு.
காலிஃப்ளவரில் என்ன விலைங்க?
பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா தான்.
கோஸ் பாஞ்சு ரூபா.
கோசும் பாஞ்சு ரூபா தான். பாருங்கள், அண்ணா கடை பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு, கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க. வாங்க, வணிக வளாகம் சேலம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அம்மா தக்காளி எவ்வளோங்க? நூற்றி இருபது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பூண்டு விலை குறைஞ்சி போச்சு, நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. தக்காளி பாருங்கள், மேச்சேரி தக்காளி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அக்கா. விலை கம்மியாக இருக்குது பாருங்கள். இல்லை சரி சரி. கிலோ ஐம்பது தான். பெரிய வெங்காயம் பாருங்கள், கிலோ ஐம்பது. அது சின்னதுக்கு அதுலேயே நாற்பது தான்.
நாற்பது.
சின்ன வெங்காயம் ஐம்பது.
ஐம்பது.
கொஞ்சம் காஞ்சிருச்சு, பரவாயில்ல, நல்லா இருக்குது வெங்காயம் பாருங்கள், ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. தக்காளி விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. பச்சை மிளகாலும்க்கா கிலோ நாற்பது, விலை கம்மி தான்.
கிலோ நாற்பது.
முப்பத்தஞ்சு பாருங்க, ஊட்டி உருளை கிலோ முப்பத்தஞ்சு ரூபா தான் சொல்கிறாங்க பாருங்கள். காலிஃப்ளவரில் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
இல்லை, விலை ஏறிச்சு அதுவுமே.
எவ்வளவு?
ஆ, இருபது ரூபா.
இருபது ரூபா. அன்றைக்கெல்லாம் பாஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இருந்துச்சு, ரேட் ஏறிக்கிச்சு கொஞ்சம்.
ஆ. சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள்.
சொல்றாங்கன்னா சரி பொறுப்பா ஓடுறேன் தைரியமா சொன்னா பரவாயில்ல. திமிரா பேசுற அளவுக்கு சரிண்ணா இல்லைண்ணா நான் போய் அடி எடுத்து
ஃப்ரெண்ட்ஸ் கேரட்டு பாருங்கள், முப்பது ரூபாய்க்கு எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். கிலோவே முப்பது ரூபா தான். வெண்டைக்கா
அவரைக்காய் முப்பது ரூபா.
முப்பதா? பட்டா வர அது மட்டும் ரேட்டு எவ்வளோங்க? இருபது ரூபா தான். நாட்டு போடல முப்பது ரூபா. சொரக்காய் பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நாட்டு போடலாங்க பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த நாட்டு போடலாங்க பாருங்கள். ம் கோசெல்லாம் இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ.
பத்து ரூபா.
பெரிய கட்டுங்க முப்பது. பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோக்கா வெங்காயம் எல்லாம்?
நாற்பது.
நாற்பது தான். எல்லாமே நாற்பது தானா
ரெண்டு கிலோ ஐம்பது, முப்பத்தஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள். இது எவ்வளோக்கா வெங்காயம்? எல்லாமே நாற்பது தான். இது விலை கம்மி கொஞ்சம் பாருங்கள், நல்லா வச்சுருக்காங்க. தக்காளி எவ்வளோங்கக்கா? அது பத்து ரூபா தானே கிலோ? ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி பாருங்கள், கிலோ பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இது எவ்வளோங்கக்கா?
இது பாஞ்சு.
பதினஞ்சு ரூபா. தக்காளி பத்து பதினஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இஞ்சி ஐம்பது ரூபாய்க்கு வச்சுருக்காங்க, கிலோ ஐம்பது. எவ்வளோ இஞ்சி? நாட்டு இஞ்சி பாருங்கள் வச்சுருக்காங்க. ஊட்டி உருளைங்களா?
ஆ, முப்பது ரூபா.
எவ்வளோங்க?
முப்பது.
முப்பது. வணிக வளாகம் சேலம் பாருங்கள்.